பிரச்சாரம் என்று சொல்லி பொதுமக்களை சேர்க்கிறாங்க, சேர்த்து சொல்றாங்க, இப்ப நான் என் கருத்து சொல்ல போறேன், இன்னாரோட கருத்து சொல்ல போறேன், நீங்க பார்த்து முடிவு எடுங்க. இதை அழைப்பு பண்ணி அவன் பார்த்து முடிவு எடுக்கிறால் அவனுக்கு என்ன அவசியம்? மூலமாக்கல் அவனுக்கு ஒரு விஷயத்தை பார்த்து சரிப்பில காண இயலும் என்றால் அவன் படிச்சவனா இருக்கு, தெரிஞ்சவனா இருக்கு. இது விவாதத்துக்கண்டும் வாதாடுறதுக்கண்டும் அவனுடைய கருத்தை மக்களுக்கு பசந்தா காட்டுறதுக்கு அவனையும் இவனையும் அழைப்பாளர்களை கூப்பிட்டு மேடைகளை போட்டுக்கொண்டு வாதாட ஸ்டார்ட் பண்றாங்க. இப்ப என்ன குர்ஆனை வச்சாலும் மக்களுக்கு என்ன தெரியும், அந்த குர்ஆன் உண்மை என்னது? எல்லாரும் குர்ஆனை படிச்சுதான் வந்திருக்கி, நாங்க ஹதீஸை வைக்கிறோம், மக்கள் எல்லாம் ஹதீஸை படிச்சுதான் வந்திருக்கி, அதனுடைய உலமாக்களோட அடிப்படையில வைக்கிறோம், அதனுடைய தெளிவுகளை வைக்கிறோம். என்றாலும் மக்களோட புத்திக்கு படல என்றால் சத்தியம் இல்லையா? அப்ப மக்களா முடிவெடுக்கணும் சத்தியத்தை. அப்ப மக்கள் தான் சத்தியம் முடிவெடுக்கணும். இது என்னது? இது எலெக்ஷன், இது மார்க்கம் அல்ல. மக்கள் சத்தியம் முடிவெடுக்கிறதால் எனத்துக்கு உலமாக்கள். அப்ப எனத்துக்கு இஸ்லாம் படிக்கிற மனிதன், படிக்காதவனை வைத்து நீ இஸ்லாத்துல தீர்வு காண புரியல சரிப்பில் என்று ஏன் படித்தவனால் அவசியம்? படித்தவனே கிடையாது, அவசியம் கிடையாது. பொதுமக்கள் எல்லாம் பார்த்து முடிவெடுக்கலும் என்றால் படிக்கிறதே கிடையாது. தலபலில் ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம் சொன்ன வார்த்தைக்கே உண்மை கிடையாது. எல்லா முஸ்லீமும் கல்வி பெற்றுக் கொள்வது கடமை. எப்படி கல்வியை பெற்றுக் கொள்வான்? இப்ப அவன் கல்வி பெற்றுக்கொள்ள முந்தி என்ன கல்வியை பெற்றுக்கொள்ள என்ன முடிவு எடுப்பான்? புத்தியப்படுமா தான் படிக்கிறீ. அப்ப அவனுக்கு புத்தியாலே தேர்ந்தெடுக்கிறான், இதைத்தான் படிக்க வேண்டும் என்று அவன் தெரிஞ்சவன் தானே, அவனுக்கு என்ன படிப்பு இல்ல? எதை படிக்க வேண்டும் என்று ரசூல்லா சொன்னதும் சஹாபாக்கள் சொன்னதையும் அவன் எடுத்து படிப்பானா? இல்ல எது அவன் அவசியம் என்று அனுப்பி வைக்கிறானா அதை படிப்பானா? எது சரியாகும் படிப்புக்கு? ரசூல்லா சஹாபாக்கள் இதைத்தான் படிக்கணும் சொன்னா அதான் படிக்கிறது. இப்ப பொதுமக்களை வைத்து நாங்க தீர்வு காண போகிறது இந்த பிரச்சாரம் வந்து நபி வழி அல்ல. பொதுமக்களுக்கு நாங்க எத்தி வைக்க வேணும். எத்தி வைக்கும் பொழுது அல்லாஹ்வையும் அவனுடைய தூதருடைய ஆதாரங்களை முன்வைத்து அதை எப்படி சஹாபாக்கள் பாவித்தாங்களுடைய விளக்கம் கொடுத்து எப்படி ஐம்பத்து சுன்னா அதை நிரூபித்தது என்பதை நாங்க சுன்னாட இமாம்கள் நூல்களால விளங்கி மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். இது மக்கள் நடுவிலே எல்லா வேறுபாடையும் சொல்லுவான். அவன் சொன்னான், இவன் சொன்னான், அவன் சொன்னான், இவன் சொன்னான், அது போல எல்லா ஆதாரங்களையும் போடுவான். இப்ப எது உங்களுக்கு படுகிறதோ நீங்க எடுத்துக்கோங்கம்மான்னு. அப்ப என்ன படுகிறதுக்கு என்ன எல்லாம் மூலமாக்களா குந்தி கொண்டிருக்கீங்க? ஒத்த ஒரு தப்சீல் எப்படி சொல்லுவார், இன்னும் அதே தப்சீல் எப்படி சொல்லுவார், இன்னும் இப்படி சொல்லுவார். இப்ப பொதுமக்கள் முடிவு எடுக்கட்டும், இது எது சரி என்று எப்படி முடிவு எடுக்க போறான? நான் உசூல் தப்சீரா படிச்சுட்டு வந்திருக்கி, நஹு தர்பா படிச்சுட்டு வந்திருக்கி, அவன் எதை வச்சு முடிவு எடுக்கிறான்? அவனை புத்திக்கப்பட்டா இதுதான் சரி. அப்ப இப்படித்தான் மார்க்கம் என்றால் நீ குர்ஆன் சொன்னா பின்பற்ற சொல்றியா மக்களுக்கு, உன் புத்திய பின்பற்ற சொல்றியா? மாறாக மார்க்கம் வந்து படிச்சதை படிச்சவங்க வந்து எத்தி வைக்கணும். அதுக்குத்தான் இஸ்லாமிய மார்க்கத்திலே விவாதம் கிடையாது. ஏன் விவாதம் கிடையாது? நானும் படிக்கணும் விவாதம் செய்யும் பொழுது பொதுமக்கள் எதை ஏற்றுக்கொள்ள அது தலைக்கப்பட்டதை மார்க்கமாகும். அப்படியே மார்க்கம் தேடுவது மாறாக கலந்துரை காணும். என்ன கலந்துரை? படிச்சவங்கள் குந்தி அவங்க நடுவில் இருக்க முரண்பாடான கருத்துகளுக்கு ஆதாரங்களை எடுத்து காட்டி படிச்சவங்க நடுவிலே இது எந்த தவறு, இது ஒன்ற தவறு ஏற்றுக்கொள்ள ஒரு நல்ல பண்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் இஸ்லாம்ல நடந்தது, இதுதான் சஹாபாக்கள் செஞ்சாங்க, இதுதான் உலமா நடந்தாங்க. எனக்கும் இது படித்தாலுக்கும் வேறுபாடு வரையிலும் இது எப்படி தீர்க்க? பொதுமக்களை கொண்டு அவனுக்கு இது படுவது அதான் தீர்ப்பு. அப்ப நானும் இது ரைட், நீ சொல்ல ஏற்றுக்கொள்வேன். அப்ப ஏண்டா படிச்சு படிப்ப உசுரெல்லாம் வீசிட்டு எந்த மோட புத்திக்கு பட்டதோ அதுதான் மார்க்கமாக போகுது இப்ப எனக்கு. அப்ப ஏண்டா நான் படிக்கிறேன்? அப்ப எனக்கு படிப்பே அவசியம் கிடையாது. எல்லாரும் நடுரோட்டுக்கு இறங்கி மக்களை சூழ்ந்து எடுத்து சொல்லுமா என்ன மார்க்கம் நான் படித்துக் கொள்வேன். எனக்கு மத்ரஸா போறீங்க, எனக்கு அரபி படிக்கிறீங்க, எனக்கு கிதாப் படிக்கிறீங்க, இது ஒன்றுமே அவசியம் கிடையாது. மக்கள் தான் வேறுபாடுக்கு தீர்வு காண்றா மக்களை சேர்த்துடுங்க. எல்லா இடத்துல எல்லா வேறுபாடையும் வாசிடுவோம். மக்கள் சொல்றது சம்பந்தம் மார்க்கமாக்கி எடுப்போம். அல்லாஹ் கிட்ட இந்த மார்க்கமாமா? நீ எந்த வழியில மார்க்கமாகுது? என்ன ஆதாரத்துல நீ எடுக்கிறீ? இது என்ன மோட தன்மை? இது ஒரு புத்திசாலி தன்மையா? இது எவனுக்கு எது பட்டதுன்றதுக்காக நான் என்ன செய்ய? அவன் என்னடா விளங்குறீங்க? அவனுக்கு அரபியா விளங்குது, உசூலா விளங்குது, மனோஜா விளங்குது, அக்கீதா விளங்குது, என்ன ஒன்றுமே விளங்குறாது இல்ல. பொது மனிதன் இவனை வைத்து உலமாக்களோட வேறுபாடை அவன் தேர்ந்தெடுக்கிறது சரியாகும். என்ன அநியாயம் மார்க்கத்துக்கு! இது மார்க்கம் இப்படியே பின்பற்ற மனிதன், இப்படியே சஹாபாக்கள் பின்பற்றினாங்க. சஹாபாக்கள் இருந்த வேறுபாடை இப்படியே தீர்த்து கொண்டாங்க. அல்லது படிச்ச உலமாக்கள் ஒரு இடத்துல இருந்து அவங்க நடும் வேறுபாடாக வரும் விடயங்களை அவங்களுடைய சுத்தமாக நூல்களை திறந்து அடிப்படையான வார்த்தைகளை பார்த்து அதற்கு தேவையான ஆயுதங்களை பாவிச்சு நாம் எங்க பீழ சரி என்று காண்ற தன்மையா தீர்க்கிற வழி இதுதான் உலமாக்களுடைய வழிமுறை. இல்லை நாங்க மூடி மறைகளை பேச மாட்டோம், என்ன காசியமே பேசுறோம். அல்லாஹ்வுக்கு பயந்தவன் என்றால் நீ எங்கிருந்தாலும் உண்மை ஏற்றுக்கொள்வி. இது மேடையிலே சமூகத்துக்கு முன்னுக்கு மட்டும் தான் ஏற்றுக்கொள்கை என்றால் நீ ஷோ காட்ட வந்தி. ரியாவு ஷிர்குன் அஸ்கர் என்று ரசூலுல்லாஹ் ஹதீஸ் சொல்லிவிட்டார். ஷோ காட்டுறது ஒரு சிறிய ஒரு ஷிர்கன். அப்ப அழைப்பு பண்ணி அதை சுமத்திட்டு என்றால் உண்மையை ஏற்றுக்கொண்டாலும் சிறுக்கா போகுது. என்ன மிஞ்சிட்ட? ஏற்கனவே வழி கேடு, அதுக்கு பின்னால் உண்மையை ஏற்றுக்கொண்டாலும் அது சிறுக்கா போகண்டால் உன்னை என்ன மிஞ்சிட்ட? உண்மையை ஏற்றுக்கொள்கிற மனிதன் என்றால் அவனுக்கு என்னது? எவென்ற நடுவுல பேசினாலும் உண்மை ஏற்றுக்கொள்வது. இல்ல நாங்க மார்க்கம் பேசுறோம் எங்களுக்கல்ல மக்களுக்கு காட்டுறதுக்கு. எதுக்கு நீ மார்க்கம் பேசுற மக்களுக்கு காட்டுறதுக்கு? முதலாவது மக்கள் உனக்கு விளங்கிக்கோ, மார்க்கத்துக்கு காட்ட முடியும். அம்புசக்கும் அகலிக்கும் நாகா, நீ ஒன்னேமனுடைய குடும்பத்தை நகர்ந்து தீர்த்துக்கோ. இவன் சொல்றானே நாங்க மார்க்கம் பேசுற வேறுபாடுகளை பேசுற எங்களுக்கல்ல மக்களுக்கு. அவன் என்ன சொல்ல வரான்? நான் திருந்த மாட்டேன் அதான் சொல்ல வரான்.
நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதுக்குத்தான் நீ என்னோட பேசுறது அவசியம் இல்லை. நீ மேடைக்கு வா, நீ சொல்றதுக்கு நான் பதில் தாரேன், மக்கள் முடிவு எடுக்கட்டும். அப்ப இது என்ன பண்பு? இது சத்தியம் தேடி கொண்ட பண்பா? சத்தியம் தேடி கொண்டால் இந்த இடத்துல சத்தியம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வது பண்பா இருக்க வேண்டும். இது மேடையில சொன்னா மட்டும் சத்தியம், அதுவும் சத்தியத்துக்கு அளவுகோல் என்னது? மக்கள் முடிவு காண, அதுதான் சத்தியம். சத்தியம் என்றால் குர்ஆன் சொன்னா அது உன்னோட மறை எந்த வீட்டுக்கு எடுத்து காட்டினாலும் நீ அல்லாஹ்வை நம்புறாண்டா ஏற்றுக்கொள்ள கொண்ட பண்பா இருக்கணும். அப்ப படிக்கிறவன் எல்லாரும் நடு மேடைகளை போட்டு தான் சத்தியம் காண வேண்டும். அத்தனை மத்ரஸா கொண்டு வந்து மேடையில இருக்க வேணும். அத்தனை பாடங்களை வந்து மத்ரஸாட மேடையில செய்ய வேணும். அப்பதான் சத்தியம் காண போறீங்கம்மா. இது படிக்கிறது ஒரு வழியா, அதுக்கு மார்க்கத்தை கேவலமாக்குற வழியா? இதுக்காக அய்மத்து சுன்னா சொன்னாங்க, நாங்க விவாதத்தை பாவிக்க மாட்டோம் அழைப்பு பணியிலே. அவங்க சொன்னது உண்மை இல்லையா? ஒரு மார்க்கத்துக்கு மதிப்புக்காக இல்லையா? அவங்க உண்மையான தன்மையை எங்களுக்கு ஊத்துறதுக்காக தானே இதை சொன்னாங்க. இது உங்களுடைய அடிப்படை, எங்களுடைய அடிப்படை. விவாதிச்சுத்தான் மார்க்கத்தை காண்றோம், விவாதிச்சுத்தான் மார்க்கத்தை காண்றோம். நீ எங்களால படிச்சா சொல்லுது எந்த சூழ் எந்த குர்ஆனிலே காட்டின விவாதிச்சு மார்க்கத்தை படி என்று ரசூல் என்ன சொன்னது? இன்னமல் இல்மு பித்தஅல்லும் வ இன்னமல் ஃபிக்ஹு பித்தஃபக்குஹ். கல்வி வந்தது உனக்கு கல்வி கொடுத்துப்படுறது தான் கல்வி. விளக்கம் வந்தது உனக்கு விளக்கமாக சொல்லி விளக்கம் காட்டப்படுறது தான் விளக்கம். அதுதான் படிக்கிற வழி தவிர வாதாடி முரண்பாடு கருத்தலுக்கு மறுப்பு கொடுத்து பொதுமக்களோட தீர்ப்பு எடுத்து போறது மார்க்கம் பின்பற்றவன் அல்ல. மார்க்கத்தை தன் இஷ்டத்துக்கு பாவிக்கிறவன். பேச தெரியும் என்றால் வெட்டிக்காரன், பேச தெரியாட்டி அவன் ஒரு அப்பாவி போச்சு. உண்மையா சொன்னாலும் அவன் போச்சு. அவனுக்கு பேசிக்கொள்ள இல்லாத சுத்தி, அவனுக்கு வாதாட தெரியாத சுத்தி, அவனுக்கு பாயிண்ட்டுக்கு போயிட்டுக்கு அடிக்க தெரியாத சுத்தி, அவனோட புத்தி ஓடாத சுத்தி, அவன் சொன்ன குர்ஆனும் பொய்யாவும், அவன் சொன்ன ஹதீஸும் பொய்யாவும். இதுதான் மார்க்கம் எங்கட. அப்படி உனக்கு பேச தெரியும் சுத்தி, எடுத்தெல்லாம் வாதாட தெரியும் சுத்தி, ஒன்று கொண்டா பழி திருப்பி பேசுறது சுத்தி, இது மார்க்கம் ஆயிட்டா என்ன வகையா உனக்கு இறங்குது? இறங்கிப்பட்ட வகையை மறுக்கி உனக்கு பேச தெரியும் சுத்தி, உனக்கு வாதாட தெரியும் சுத்தி. அப்ப உனக்கு இஸ்லாம் என்னது? உன்னோட வாதாடுற தன்மை, உன்னோட தர்க்கமும் வாதமும். இறக்கிப்பட்ட குர்ஆன் சொன்ன இஸ்லாம் அல்ல. இறக்கிப்பட்ட குர்ஆன் இஸ்லாம் என்றால் வாதாட அவசியம் இல்ல. குர்ஆன் சொன்னா நம்புறது போதும், ஹதீஸ் சொன்னா நம்புறது போதும். இதை நிச்சயமாக புரிஞ்சுக்கணும். அழைப்பு பணியிலை எவனெல்லாம் தர்க்கம் வாதம் பாவிக்கிறானே அவன் நிச்சயமாக குர்ஆன் சுன்னாவை அழிக்க வந்தவன், பின்பற்ற வந்தவன் அல்ல. அவன் வாழ்க்கையை காணுவீங்க. வரலாறு சாட்சி அறிக்கையை எல்லா இப்படியானவர்களுக்கும் குர்ஆன் குர்ஆனை முரண்பாடா காணுவான், குர்ஆன் ஹதீஸை முரண்பாடா காணுவான், ஹதீஸை குர்ஆன் முரண்பாடா காணுவான். அன்றும் போவ போவ சஹாபாக்களை முரண்பாடா காணுவான், உலமாக்களை முரண்பாடா காணுவான். தனிய கடைசியில என்னது மிகும் அவனை தவிர எவனுமே சத்தியம் காணாதவன இருக்க மாட்டான். அவன் கண்டது சத்தியமா, அவன் அளவுகோலாகி மாறுவான் மார்க்கத்துக்கு. இதை பார்த்து இமாம் மாலிக் சொல்றது. அப்படி சொல்றவான் அர்த்தம் என்னது? அவனுக்கு முன் இஸ்லாமிய மார்க்கத்தை அனைத்துமே வழி கேடல. அவன் தான் இஸ்லாத்துல மக்களை கொண்டு ஜன்னத் நுழைக்க வந்த. அப்ப அவன் ஒரு நபியாக இருக்க ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால். இந்த அவன் புத்தி வர முந்தி எவனும் நேர் வழியில் இல்ல.
அப்ப இது பெரும் பெரிய சிறுக்கும் நிராகரிப்பாகும். இவனுக்கு இது தலைக்கு படுதில் இந்த வழிகேடு. இவனுடைய இந்த மோட தன்மையால அவன் எத்தனை பகிரங்கமான வழிகேடு இருக்கிறது அவனுக்கே அறியாமல் காரணத்தால் இதை பெருமையோடு ஆடுறான். என்ன சொல்றான், எவனா இருக்கட்டும் நான் வாதாடுகிறேன், எங்க இருக்கட்டும் நான் வாதாடுறேன், மேடைக்கு வா, எடுத்த மேடை, அவன் மார்க்கமே மேடை தான். எங்கே ஒரு சுத்தமான கொள்கையோட அல்லாவை நம்புறதுக்கோ உலமாக்களோட கலந்தரை ஒன்று செஞ்சு விளங்குறதுக்கோ அவனுக்கு அவசியமே கிடையாது. ஏன் உலமாக்களை மதித்தவன் தான் உலமாக்களோட கலந்துரை செஞ்சு அடே எனக்கு தெரியாத ஒன்று இருக்கப்பா பெற்றுக்கொள்ள என்று தன்மை இருக்கும். அவன் தான் எனக்கு தெரியாத ஒன்றே கிடையாது, அவன் தான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க போவேன். இந்த அடிப்படையிலே உலமாக்களே அவசியம் கிடையாது, உலமாக்களுடைய நூல்களே அவசியம் கிடையாது, சஹாபாக்களே அவசியம் கிடையாது, எவ்வளவு தூரம் ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸே அவசியம் கிடையாது. அவனுக்கு ஆதாரம் பூரணமான ஹதீஸா இருந்தாலும் குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கிறவன் தான் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தான் பிரச்சாரம் செஞ்சு வராங்க. அப்ப ரசூலும் தட்டி, சஹாபாக்களும் தட்டி, இமாமலும் தட்டி, எல்லாம் தட்டி, எது நேர்வழி? தனி தர்க்கம், தனிவாதம். இது வந்து அழைப்பு பணியில பகிரங்கமான வழிகேடு. இது அழைப்பு பணி கிடையாது. இது அல்லாஹ்வை நம்புறதுக்கு வந்த அழைப்பு பணி அல்ல, அவனை வளர்க்க வந்த அழைப்பு பணி, அவனுடைய மதிப்பை பாதுகாப்பு வந்த அழைப்பு பணி, அவனுடைய தரத்தை நிரூபிக்க வந்த அழைப்பு பணி, அல்லாஹ்வை வணங்க வந்த அழைப்பு பணி. குர்ஆன் சுன்னா சொல்லுவார், சஹாபா விளக்கம் சொல்லுவார், உலமா சுன்னாட விளக்கத்தை முன் வைப்பான். அதை மக்களுக்கு சரி காட்டி அதுக்கு தவறானதுகளை தடுத்து மக்களை நேர்வழி காட்டிக் கொண்டிருப்பாங்க. அப்ப பொறுமை என்று சொல்லும் பொழுது இவ்வாறு இருக்க மக்களோட தவிர்த்து கொள்ளவில்லை, பொறுமையோடு இருக்க வேண்டும். இந்த வழிகேடுகளை நாங்க திருத்தித்தான் தௌவ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவன் திருந்திருந்தால் எப்பயும் திருந்திருப்பான். அவன் திருந்ததே காண முடியாது. ஏன்? அவனுக்கு புத்தி படாகாடி திருந்தவே மாட்டான். எவன் அவனுக்கு புத்தி பட வைக்கிற? அல்லாஹ் நாடினதான் அவனுக்கு படும். மையஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. எவனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டி விட்டானே அவனை வழிகேடாக்குறது யாருமே கிடையாது. எவனை அல்லாஹ் வழிகேடாக்கி விட்டானே அவனை நேர்வழியாக்குறது யாருமே. எப்படி அல்லாஹ் ஒருத்தனை வழிகேடாக்க? அவனுக்கு குர்ஆன் சொன்னா சொல்ல சொல்ல தர்க்கம் போடுறான், அவன் தேடுறான் தனி வழிய. அல்லாஹ் அவனை அதுக்காகவே ஆக்கி விட்டான் என்றான் அவன் குர்ஆன் சொன்னாவே படாது. அதான் அல்லாஹ் வழிகேடாக்குறத்தனை அவன் தேடுறான் தானே. எத்தனை ஹதீஸ காட்டினாலும், எத்தனை சஹாபாக்களை காட்டினாலும், எத்தனை இமாம காட்டினாலும், இல்ல இப்படிடா அப்படிடா அப்ப அப்படியே இப்படி இப்படியே எல்லா வாதம் தர்க்கம் போடான். அப்ப அவனுக்கு எங்க வழி காட்டினாலும் என்னத்தை சம்பந்தம் ஓடுறான்? அவனுடைய தனிப்பாதையை. அல்லாஹ் அவனை அதுக்காகவே ஆக்கிட்டான் என்றால் எவனும் அவனை திருத்த இயலாதுல. அப்ப அல்லாஹ் ஒத்தனை வழி கேடாக்கிட்டான் என்றால் அவனை வழிகாட்டுறது யாருமே கிடையாது. எங்கட கல்வியும் இல்லை, எங்கட சக்தியும் ஒன்றும் இல்லை. அது சுற்றி வழிகேடுகளை நேர் வழியில எதிர்த்துத்தான் சமூகத்துக்கு சத்தியம் சொல்ல வேண்டும் கிடையாது. சத்தியத்தை சமூகத்திலே நாங்க எத்தி வச்சுட்டு போவோம். வழிகேடரா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும், ஏழு மண்டா சத்தியத்துக்கு மறுத்து காட்டட்டும். சத்தியத்தின் அளவுகோலான ஆயுதங்களால சஹாபா வழியால, குர்ஆன் சுன்னால, தர்க்கம் வாதத்தால மறுத்தது சத்தியம் மறுக்கப்படாது. சத்தியவாதி அதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏதோ அவன் வாதம் தர்க்கம் போட்டதுக்காக முஸ்லிம் மக்கள் எல்லாம் ரசூல்லா பிள்ளை வீசிட்டு போவா, சஹாபாக்கள் பிள்ளை வீசிட்டு போவா, இல்ல மோடையர்கள் தான் அவன் பின்னுக்கு ஆடுவானர். என்ன அவன் புத்தியும் இட புத்தி மாதிரி. இதுக்கு சத்தியவாதியான மக்கள்கள், ரசூலுல்லாவை நேசித்தவர்கள், சஹாபாக்களை மதிச்சவங்க, குர்ஆனை சுன்னா பின்பற்ற வந்தவங்க, இஸ்லாத்திலே கீழ்பணிஞ்சி இறங்குறவங்க குர்ஆன் சுன்னா அண்டா ஏற்றுக்கொள்வார்கள். சஹாபா விளக்கம் என்றால் மதிப்போடு ஏற்றுக்கொள்வாங்க. அல்லாஹ்வுடைய சட்டம் என்றா கீழ்பணிஞ்சி புத்திக்கு படாட்டி புத்திய திருத்தத்திலே அவன் நடந்து கொள்வான். அப்ப சத்தியமை சமூகத்திலே எத்தி வைக்கிறது தான் அழைப்பு பணி தவிர எவனையும் அவனையும் மேடே போட்டு அவனோட பேசி சரி கன்றாதான் எனக்கு மக்கள் மேல் செல்றதுக்கு அனுமதிப்பட்டது. எங்க வந்த அனுமதி இது? எவன் சொன்ன அனுமதி? நீயே குர்ஆன் சுன்னதை தட்டி பேசி, எந்த நபியோட பேசிட்டு இருந்த நீ குர்ஆன் சுன்னத்தை தட்டி பேசி, நீயே உலமாக்கள்கிட்ட குந்தாமலுக்கு, படிக்காமலுக்கு, விளங்காமலுக்கு குர்ஆன் சுன்னா தர்க்கம் வாதத்தை தட்டி பேசி அதுக்கெல்லாம் அனுமதி இருக்கே. அதெல்லாம் அனுமதி இல்லாமல் சமூகத்தெல்லாம் குழப்பி வழிகேடாக்குறது சரி. நாங்க குர்ஆன் சுன்னாவை பெற்றுக்கொண்டு உலமா சுன்னோட வழிமுறையை எடுத்துக்கொண்டு சஹாபாக்கள் விளக்கத்தை சுமந்து கொண்டு மக்கள் வழிகாட்டுறது அனுமதிப்பட்டதல்ல. என்ன நீதி இதுல? அவனுக்கு தேவை ஆடுறது அனுமதிப்பட்டது, இறக்கிப்பட்டிருக்க இஸ்லாம் ஏற்றி வைக்கிறது அனுமதிப்பட்டதல்ல.